தமிழின் அழகு எ என்ற உயிரெழுத்தில் ஆரம்பமாகும் கவிதை வரிகள். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இயம்பிய செம்மொழியே, எம் இதய பாசறை தனிலே அமர்ந்து இசைத்திடும் செம்மொழியே, எண்ணிய எண்ணங்கள் அழகிய வரிகளில் எழுப்பிடும் செம்மொழியே, எண்ணிலா புகழை என்றுமே அடையும் இனித்திடும் செம்மொழியே, எங்கு நாம் சென்றிடினும் எம்முடன் பயணித்து இணைந்திடும் செம்மொழியே, எழுகனி தமிழா என்றே உரைத்து எழுப்பிடும் செம்மொழியே, எண்ணத்தில் குழப்பம் ஏற்படின் நம்மை இடித்திடும் செம்மொழியே, எண்ணித் துணிக கருமம் என்றே இயம்பிடும் செம்மொழியே, எதுகை மோனையில் பாடல்கள் இயற்ற இடம் தந்த செம்மொழியே, எழுத்திலும் சொல்லிலும் இலக்கணம் படைத்து எழில் பெறும் செம்மொழியே, எஞ்சலார் எவருக்கும் ஆர்வத்தை உண்டாக்கும் இயற்கையின் செம்மொழியே, எட்டனாயிருப்பினும் இனிமைகள் காட்டி மாற்றிடும் செம்மொழியே, வாழ்க தமிழே.